மற்ற மாநிலத்தில் கூட சொல்லி அரபு நாட்டை தோது சொல்லாம என்னுடைய கேள்விக்கு நீங்க சொல்லணும் இந்த பெருமன்றத்தில் இவ்வளவு நிக்கிறாங்க அளவான குடும்பம் திட்டமிட்ட சொல்லுது அதை கொஞ்சம் கூட சொல்லணும் ஏன்னா என்னுடைய சுதந்திரம் இப்படி நான் உதரலாம் இவர் மேல கைப்படாம இருக்கிற வரைக்கும் அப்ப இவர் பாதிக்கப்படக்கூடாது நாளைக்கோ நாளை மறுநாள் தொலைநோக்கா சிந்திச்சு வளமான குடும்பங்கிறது நல்லா இருக்கணுங்கிறது என்னுடைய ஆவல் அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லணும் இந்த அளவான குடும்பம் என்பது பற்றிய கேள்வி எல்லா அரங்குகள்லையும் வருது நான் எல்லா அரங்கத்திலையும் சொல்லிடுறது வந்திருந்தாலும் என்ன அது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்கா இருக்கிறதுனால எல்லா அரங்கத்திலும் வந்துருது ஒளிவு நாடாவும் இருக்குது அதையும் சொல்லிடுவோம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும்ங்க அளவான குடும்பத்தை பற்றி என்ன சொல்ல கொஞ்சம் விவரமா தான் சொல்லணும் நிறைய பேர் நீங்க தப்பா புரிஞ்சு வச்சிருக்காங்க அதுக்காக சொல்ல வர முதல்ல விளங்கிக்கிறோம் குடும்பம் ஒரு அளவா இருக்கணும் நம்ம ஆசைப்படுறோம்ல அல்ல அரசாங்கம் விரும்புதில்ல அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க கேட்டா மக்கள் தொகை அதிகமாக பெருகுமையானால் உணவு பற்றாக்குறை ஏற்படும் இடப்பற்றாக்குறை ஏற்படும் பயன்படுத்துகிற பொருள்களுடைய பற்றாக்குறை ஏற்படும் அதனால மக்கள் தொகையை குறைக்கணும் நூறு கோடி பேர் இந்தியாவோட தாங்குவானா வந்து ஒரு காரணமா காட்டித்தான் அளவான குடும்பம் இது அரசாங்கமே என்ன பிரச்சாரம் பண்ணுது சரி உணவு இவங்க அளவான குடும்பத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா அப்பவும் உணவு பற்றாக்குறையே நீக்க முடியாது உணவு பற்றாக்குறைக்கு காரணம் உலகத்துல உணவு இல்லாதது இல்ல இருக்குது உலகத்துல இன்னைக்கு எவ்வளவு ஜனத்தொகை இருக்கிறோமோ அதை விட எட்டு மடங்கு உணவு அதிகமாகவே இருப்பு உலகத்தில் இருக்குது என்ன கோளாறு ஒரு பக்கம் குவிந்து ஒரு பக்கம் இல்லாமல் விநியோகம் சீராக இல்லை உணவே இல்லைன்னு உலகத்துல எங்க மனிதனுக்கு பூரா பங்கு வச்சு கொடுத்தோன்னு அறுநூறு கோடி இன்னொரு எட்டு மடங்கு சேருங்க அவ்வளவு கோடி மக்களை கொண்டாந்து பேருக்கும் சோறோ ரொட்டியோ பழமோ என்ன ஒன்று இருக்கு சாக மாட்டான் அந்த அளவுக்கு உலகத்துல உணவு வந்து உற்பத்தி ஆகுது உணவு உற்பத்தியை காரணம் காட்டக்கூடாது இன்னும் தெளிவா சொல்ல போனால் இந்தியாவின் ஜனத்தொகை பத்து கோடியாக இருக்கக்கூடிய நேரத்திலையும் ஒரு கோடி பேருக்கு சோறு கிடைக்கல இந்தியாவின் ஜனத்தொகை நூறு கோடியாக இருக்கும் பொழுது பத்து கோடி பேருக்கு கிடைக்கல அந்த பத்து பர்சன்ட் கோடி சோறு கிடைக்கலங்கிறது இருக்க அது எவ்வளவு குறைஞ்சாலும் அதான் இருக்கும் உலக ஜனத்தொகையை வெறுமனே நூறு பேர்ல கொண்டாந்து நிப்பாட்டினாலும் தொண்ணூறு பேர்கிட்ட சோறு இருக்கும் பத்து பேருக்கு இருக்காது அப்போ மக்களை குறைக்கிறதுனால நீங்க வந்து பிரிய உலகத்துக்கு நன்மை செய்கிறோம் அப்படிங்கிறது முதல் தவறு முதல் விளைவிக்கிறது ஏன்னு கேட்டா உணவுடைய கையிருப்பு புள்ளி விவரத்தை நீ எடுத்து பார்க்கணும் சர்வதேச புள்ளி விவரங்கள் ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்ட புள்ளி விவரங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உணவுக்கு பற்றாக்குறை கிடையாது இடத்துக்கு பற்றாக்குறையா இல்ல நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்க என்று சொன்னா ஒரு சதவிகித நிலப்பரப்பை தான் மனிதன் இந்தியாவில் பயன்படுத்தி நீ தெரிஞ்சுக்கணும் இந்தியாவில் நம்ம நூறு கோடி பேர் இருக்கமே நம்ம எல்லாரும் சேர்ந்து பயன்படுத்தின இடம் எவ்வளவு ஒரு பெர்சன்ட் பயன்படுத்தப்படாத நிலங்கள் தொண்ணூறு சதவீதம் இருக்குது நெருக்கடி வருது காரணம் என்னன்னு கேட்டா நான் காரக்குடியில தான் இருப்பேன் சொல்றதுனால நெருக்கடி வருது நெருக்கடி காரணம் என்ன எனக்கு மெட்ராஸ்ல பிளாட் வேணும் அப்ப நெருக்கடி வரும் எனக்கு மதுரையில தான் வேணும் நெருக்கடி வரும் இடம் பத்தா குறையா இருக்கு பறக்கத்தா இருக்கு பறக்கத்தின் வழங்க தாராளமா இருக்குது நிறைய இருக்குது அப்ப அந்த அளவுக்கு இடத்துக்கும் பற்றாக்குறை கிடையாது இதை நீங்க விளங்கிக்கணும் எதுவும் பற்றாக்குறை கிடையாது அடுத்தது குடி தண்ணீர் பற்றாக்குறையா இல்ல குடி தண்ணீருக்கு பற்றாக்குறை கிடையாது கடவுள் முத முதல்ல உலகத்தை படைச்சார அப்ப எவ்வளவு தண்ணி இருந்துச்சோ அந்த தண்ணி தான் இப்பவும் இருக்கு தண்ணி குறையுமாங்க சயின்டிபிக்கா எடுத்தா தண்ணி குறையாது தண்ணி இடம் மாறும் தண்ணியுடைய வேலை என்ன இடம்தான் தான் நூறு லிட்டர் தண்ணி இருக்குன்னு சொன்னா நூறு லிட்டர்ல ஐம்பது லிட்டர் ஆறுல குளத்துல கிடக்கும் உதாரணத்துக்கு இருபத்தஞ்சு லிட்டர் அங்க மேல இருக்கும் மேகத்துல இருபத்தஞ்சு லிட்டர் கீழே நிலத்தடியா இதை போயிடும் வந்து போயிடும் ஆக நீர் என்ன சுழற்சி முறையில் இயங்கிட்டு இருக்கே உலகத்தினுடைய தண்ணீர்ல ஒரு சொட்டும் குறையவில்லை இடம் மாறி இருக்கு என்ன கேட்டா இங்க உள்ள கடல் தண்ணி குறையும் மேல போய் நிற்கும் மேல ஒரு கட்டம் வந்து மழையா பொழிஞ்சு அது இறங்கிடும் அங்க குறையும் மறுபடியும் கடுமையா வெயில் அடிக்கும் இது நீராவியை எடுத்துட்டு அங்க வச்சுக்கிறோம் அதை தர புரிஞ்சு கொண்டு கீழே வச்சுக்கிறோம் அப்ப விஞ்சான எடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ண தெரியலை அதை ஒழுங்குபடுத்தணும்னு சொன்னா அதை வந்து தட்டுப்பாடுலாம் வராது ஒழுங்குபடுத்த தெரியலை நமக்கு இதுதான் அதனுடைய பிரச்சனை அப்ப இது ஒரு அடிப்படை விளங்கிட்டீங்களா அடுத்தது மக்கள் தொகை பெருகுவது உலகத்துக்கு கேடை தவிர நன்மை தான் அதிகரிக்கும் எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டா இன்றைக்கு நீங்க வந்து நீங்க பிராய்லர் கோழி சாப்பிடறீங்கல்ல பிராய்லர் கோழி இந்த பிராய்லர் கோழியை ஏன் உண்டாக்கணும் மக்கள் அதிகமான மனிதனுக்கு கடவுள் கையை மட்டும் வாயை மட்டும் கொடுக்கல என்று கையை ஒரு மூலையை கொடுத்துருக்காரு அதிகமாக என்ன செய்யறான் கேட்டா அந்த காலத்துல இருபத்தி நாள் காத்துக்கிட்டு இருக்கணும் ஒரு கோழி குஞ்சுக்கு இவன் முழு கோழிக்கு நாற்பது நாள் தான் காத்துக்கிட்டு இருக்கிறான் கோழி குஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு நாள் காத்துக்கிட்டு இருந்தவன் முழு கோழி இருக்க ரெண்டரை கிலோ மூன்றரை கிலோ அதுக்கு கேட்கிற நாள் வந்து நாற்பது நாள் தான் அப்ப அவ்வளவு சீக்கிரத்தில் உற்பத்தி ஆகணும் ஒரு நிர்பந்தம் மனுஷனுக்கு வரும் பொழுது ஆராய்ச்சி பண்றான் அதிகமாகுது நிறைய உற்பத்தி ஆகணும் என்று ஆறு மாசத்துல விளைஞ்சதை வந்து மூணு மாசத்துல விளைய வைக்கிறான் அந்த காலத்தில் ஆறு மாசம் சம்பா இப்ப குருவை குருவை ஏன் கண்டுபிடிச்சா டபுள் ஆயிடுச்சுல சம்பாண்ட ஆறு மாசம் குருவேண்டா மூணு மாசம் ஆயிடுச்சா அப்புறம் என்ன பண்றான் சொட்டு நீர் பாசனம் அதுல ஏதாவது டெக்னிக் பண்ணி தண்ணியை வீணாக்காத அளவுக்கு சொட்டு நீர் பாசனத்துல உண்டாக்க முடியுமா அப்படின்னு பாக்குறான் அப்ப அந்த மாதிரி இப்ப இன்னும் சொல்ற கேளுங்க இன்னும் மக்கள் தொகை அதிகமாகுமே ஆனால் காலையில நெல்ல போட்டு சாயந்தரம் அறுக்குவான் அந்த மூளை மனுஷனுக்கு இருக்கு விளைக்கணும் பெருசத்தை செத்து போயிட மாட்டான் எல்லாத்தையும் அதிகமாக உற்பத்தி ஆகிட்டு தான் இருக்கான் அந்த காலத்துல என்ன ஒரு சட்டம் வேணும் எனக்கு இந்த சட்டம் உற்பத்தி பண்ண நான் என்ன பண்ணனு நானே பஞ்சு வாங்கணும் நானே கைத்தறி நூலாக்கணும் நானே அதை கோர்க்கணும் நானே அதை தைக்கணும் என் ஒரு சட்டை வைக்கிறதுக்கு என் லைஃபையே வீணாக்கணும் இன்னைக்கு என்ன அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது அந்த துணி வர்றதுக்கு ஆமா ஓடிக்கிட்டு இருக்கு அது பாத்து இந்த சிந்தனை எதனால மனுஷனுக்கு வந்துச்சு தான் இப்ப வச்சுக்கிறேங்க நீங்க இப்ப நான் மெட்ராஸ்ல இருந்து வர்றேன் பஸ்ல வர்றேன் ட்ரெயின்ல வர்றேன் அந்த நடந்து தான் வருவேன் ஏன் இந்த பஸ் ஒருத்தன் கண்டுபிடிச்சான் அவனுக்கு துணி லாபம் கிடைக்குதுன்னு கண்டுபிடிக்கிறான் எப்படி கண்டுபிடிக்கிறான் நிறைய பேர் இருக்காங்க சீக்கிரம் கொண்டு போனா என்ன செய்யலாம் அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணலாமா அப்படின்னு ஐடியா பண்ணி இந்த பேருந்தை கண்டுபிடிச்சான அதுக்கு காரணமும் நம்ம மக்கள் பெருகினது தான் மக்கள் தொகை பெருகலேண்டு வைங்க உலகத்தில் இருபத்தஞ்சு பேர் இருக்காண்டு வைங்க கமர்ஷியலா செய்ய முடியுமா பஸ் விட்டு லாபம் சம்பாதிக்க முடியுமா தயாரிக்க முடியுமா கண்டுபிடிக்க முடியுமா அப்ப இன்னைக்கு வாகனங்களை கண்டுபிடிக்கிறான் மில்லை கண்டுபிடிக்கிறான் அந்த மைக்கு கண்டுபிடிக்கிறான் நீங்க மொத்தமா காரக்குடியில் பன்னெண்டு பேர்னா மைக்கு இருக்குங்கிறேன் காரக்குடி ஜனத்துறையை பன்னெண்டு பேர்னா இப்படி உட்காந்து பேசிட்டு போயிருவேன் நீங்க பன்னெண்டு பேர் இல்லாம மூட்டு பேருக்கு போய் தான் இது தேவைப்படுது இதுக்கு ஏன் கண்டுபிடிச்சா இன்டர்நெட்டுக்கு ஏன் போனா டிவிக்கு எதுக்கு போனா எல்லாத்துக்கும் காரணம் என்ன நெருக்கடி கொடுக்க கொடுக்க மூளை சார்ப்பா வேலை செய்யும் தீர்வு பூமியில் இருக்குது கடல் தண்ணியை குடிநீர் ஆக்கலாம் நீங்க அது ஒண்ணு போதா நினைச்சீங்க கடல் நீரை குடிநீர் ஆக்கணும் ஏன் யோசிக்கிறோம் காரணம் என்ன மக்கள் தொகை பெருக்கும் பெருகும் பொழுது என்ன பண்றான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமே அப்படின்னு யோசிக்கிறான் இன்னும் சொல்றேன் கேளுங்க கடவுள் வந்து படைக்கிறார்கள் மனுஷனை பிறக்க வைக்கிறார்கள் அந்த மனிதர்கள் ஆயிரம் பேர் பிறக்கிறான் ஒரே ஒரு ஜீனியஸ் அதில் இருப்பான் ஆயிரம் பேர்ல ஒரு ஜீனியஸ் இருப்பான் அவன் ஆயிரம் கோடி பேருடைய பரிசீலித்து இருப்பான் ஒரே ஒரு ஜீனியஸ் பிறப்பான் அவன் என்ன செய்வான் ஆயிரம் பேரோட சேர்ந்து பிறந்தவன் பத்தாயிரம் பேருடைய வயிற்று பசியை தீர்ப்பதற்கு ஒரு தீர்வு சொல்றவன் இருப்பான் அவ்வளவு வேணாங்க இங்க இருக்கக்கூடிய நீங்க உங்க உங்க தகப்பன்மார்கள் நினைச்ச நீ என்ன பண்ணுவீங்க கொஞ்சம் அப்படி யோசிச்சு பாருங்க நம்ம தகப்பன்மார்கள் வேணாண்டு முடிவு எடுத்திருந்தாங்க நம்ம உட்காந்துருப்போமா நம்ம உண்டாக்குனதுக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும் மனித வளம்ங்கிறது லேசப்பட்டது இல்ல விளங்காம சொல்லிட்டு இருக்காங்க அதனால மனிதன் பெறுகிறதுனால உலகத்துக்கு உணவு பஞ்சம் வராது உலகத்துக்கு கேடு வராது அழகா சொன்னார் ஜெயகாந்தன் ஒரு பெரிய சிந்தனையாளர் அவர் பெரிய எழுத்தாளர் மனித இனம் வளர்வது இந்த வார்த்தை தான் சொல்றாரு மனித இனம் பெருகுமையானால் ஒருவன் பெருகினால் ஓராயிரம் கோடி பேருடைய பிரச்சனையை தீர்ப்பான் அப்படிப்பட்டவனும் மனிதர்கள் வருவான் இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு தாமஸ் ஆழ்வா எடிசனுடைய தகப்பனார் நினைச்சிருந்தார் சொன்னா என்ன கெதி யோசிச்சு பாருங்க ஒரு ஐசியனுடைய தகப்பனார் அப்படி நினைச்சிருந்தார் சொன்னா இந்த உலகம் எங்க போய் இருக்கும் எவன் எந்த புட்டுல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்களே எந்த கருவுல என்ன வரப்போன்னு யாருக்கு தெரியும் அதனால மனித குலத்தினுடைய வளர்ச்சியை வந்து நீங்க குறை சொல்லக்கூடாது ஒன்னே ஒண்ணு இருக்கு இஸ்லாத்துல என்ன குடும்ப கட்டு கட்டுப்படுத்திக் கொள்ளலாமா அதை மனிதனுடைய கையில் இஸ்லாம் ஒப்படைக்குது எப்படி நீ குடும்பத்தை லிமிட் பண்ண நினைத்தால் அந்த பாக்கியத்தை நிரந்தரமா இழந்துறாங்க உதாரணமா குழந்தை பெற வைக்கக்கூடிய தன்மை ஆம்பளைக்கு இருக்குது அதை உற்பத்தி செய்தால வளர்க்கக்கூடிய தன்மை கும்பளை கையில் இருக்கு கும்பலையுடைய உடல் கூற